புனித அந்தோணியார் நவநாள் ஜெபம். எங்களின் நம்பிக்கைக்குரிய புனித அந்தோணியாரே, குழந்தை இயேசுவை உமது திரு கரங்களில் தாங்கியிருப்பவரே, எனக்காக இயேசுவின் அருளை பெற்றுத் தருமாறு என் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உம்மை கெஞ்சி மன்றாடுகிறேன். உங்களின் சொந்த விண்ணப்பங்கள். பாவிகளுக்கு அளவு கடந்த இரக்கம் காட்டுகின்றவரே, உம்மிடம் ஜெபிப்பவர்களின் தகுதியின்மையை பாராமல் அவர்களின் வேண்டுதலை நிறைவேற்றும் போது உண்டாகும் கடவுளின் மகிமையை மட்டுமே கண்ணோக்குவீராக. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். புனித பதுவை அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நவநாள் 03. உன்னதமான புனித அந்தோணியாரே, உமது இதயத்தின் அருகில் தெய்வீகமான குழந்தை இயேசுவை உம் புனிதமான கரங்களில் தாங்கியிருப்பவரே, என் மீது உமது கருணையின் பார்வையினை செலுத்த இறைஞ்சுகிறேன். புனித கன்னி மரியாளின் விண்ணேற்பு நாளன்று அவரது அரவணைப்பில் பிறந்தவரே, அன்னைக்கு அர்ப்பணம் செய்யப்பட்டவரே, எங்கள் அந்தோணியாரே, இவ்வேளையில் உமது அடிமையாகிய நான் கேட்கும் வேண்டுதல்களை தயையுடன் கேட்டு அருள் புரியுமாறு உம்மை நோக்கி இறைஞ்சுகின்றேன். உங்கள் சொந்த விண்ணப்பங்கள். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.